ஜெயலலிதாவிடம் கூட அடித்து பேசி அலேக்காக லட்டு போல சீட்டுகளை வாங்கி வந்தார் விஜயகாந்த். ஆனால் தற்போது லோக்சபா தேர்தலில் ஒரே ஒரு சீட்டுக்காக கெஞ்சும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாம் அவரது கட்சி. ஆனால் இந்த ஒரு சீட்டு என்பது ராஜ்யசபா சீட்டாகும். என்ன குழம்புகிறதா? அதாங்க, லோக்சபா சீட்டோடு ராஜ்யசபாவுக்கும் சேர்த்து துண்டு போட நினைத்தது தேமுதிக. ஆனால் முடியவே முடியாது என்று அதிமுக கண்டிஷனாக சொல்லிவிட்டதாம். இதனால் அதிருப்தி அடைந்துள்ள தேமுதிக தற்போது பாஜகவிடம் கெஞ்சிக் கொண்டிருக்கிறதாம். ஏதாவது செய்து ஒரு ராஜ்யசபா சீட்டை எப்படியாவது வாங்கி கொடுங்க என்று. அதிமுகவை பொறுத்தவரை அந்த கட்சி தலைமையில் பாஜக, பாமக, தேமுதிக என்று இப்போதைக்கு பேசப்பட்டு வருகிறது. இதில் பாமக கடைசி நேரத்தில் ஜகா வாங்கக்கூடும் என்ற பேச்சும் உள்ளதை மறுக்க முடியாது. கூட்டணி முடிவாகிவிட்ட நிலையில் தொகுதி பங்கீட்டில் பிஸியாக உள்ளனர். இதில் பாமகவும் தேமுதிகவும் ஆளுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் கேட்டுள்ளனராம். பாமக வாங்க போகும் ராஜ்யசபா சீட் யாருக்கு என்று தெரியவில்லை. அதே சமயம் தேமுதிக சார்பில் கேட்கும் ராஜ்யசபா சீட்டில் பிரேமலதா விஜயகாந்த் நிற்பார் என சொல்லப்படுகிறது. ஆனால் அதிமுக சாரி சொல்லிவிட்டதாம். லோக்சபா சீட் மட்டும்தான் தர முடியும், அதுவும் 4 தான், அதற்கு மேல் ஒரு சீட் கூட கிடையாது. ராஜ்யசபாவையெல்லாம் மறந்துடுங்க என்று கண்டிப்புடன் கூறிவிட்டதாம் அதிமுக. இதனால் தேமுதிக தரப்பு அப்செட் ஆகியுள்ளதாம். விஜயகாந்த் அமெரிக்காவிலிருந்து வந்ததும் அவரிடம் நிலவரத்தை கூறி இறுதிக்கட்ட ஆலோசனை நடைபெற உள்ளதாம். அவர் எடுக்கும் முடிவுக்கேற்ப தீர்மானிக்க உள்ளனராம். இருப்பினும் கடைசி முயற்சியாக தங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை எப்படியாவது வாங்கி தருமாறு பாஜக மூலம் மீண்டும் கேட்டுள்ளதாம் தேமுதிக. அதிமுக தரப்பிலிருந்து இதுவரை இதற்கு பதில் இல்லவே இல்லையாம். எப்படி இருந்தார் விஜயகாந்த்? என்ன மாதிரி தொகுதி பங்கீட்டை முடித்தார்? கடைசியில் அவருடைய கட்சிக்கு இப்படி ஒரு கஷ்டமா என கூறுகின்றனர் அரசியல் ஆர்வலர்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.